இது வரைக்கும் சன்னியாசியாக இருந்த நீங்கள் இந்த வருடத்தில் இருந்து சம்சாரியாக போகிறீங்க. அதாவது ஒத்தையாக இருந்த நீங்கள் ரெட்டையாக போகிறீங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக உங்களுடைய ராசியாதிபதியை ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. 2024 மூணாவது வருடத்தில் இந்த பிரபஞ்சம் நிறைய அனுபவங்கள் கொடுத்துருக்கு. விலை மதிக்க முடியாத அனுபவங்கள். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது அப்படின்ட்டு பலவிதமான அனுபவத்தை கொடுத்துருக்கு 2023வது வருடம். அந்த அனுபவமே இந்த 2024 உங்களை உயர்த்திடும், உங்களுடைய தகுதியை உயர்த்திடும், உங்களுடைய தராதரத்தை உயர்த்திடும், உங்களுடைய மதிப்பை உயர்த்திடும்.